அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் திங்கள் முதல் வெள்ளி வரை அணு தினமும் அந்தந்த நாளுக்குரிய ராசி பலன்களை மேஷம் முதல் மீனம் வரையிலான பனிரெண்டு ராசிகளுக்குமான தின பலன்களாக அன்பர்களுக்கு வழங்கிட முற்படுகிறேன். வழக்கம் போல் ஆன்மீகத் துளியும் ஜோதிடத் துளியும் இடம்பெற்றுள்ளன. தொடர்ந்து ஆதரவு நல்கிட அன்பர்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி வணங்கி மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். முதலில் ஆன்மீக துளி ஒன்று பருகுவோம். இன்றைய ஆன்மீகத் துளியில் திருவாசகத்திலிருந்து சில தெய்வீக தேன் துளிகள். திருவாசகத்தின் திருப்புவள்ளியிலிருந்து பதினெட்டாவது பாடல். சீரார் திருவடி தின் சிலம்பு சிலம்பு ஒலிக்கே ஆறாத ஆசையதாய் அடியேன் அகம் மகிழ தேரார்ந்த வீதி பெருந்துறையான் திரு நடம் செய் பேரானந்தம் பாடி பூவல்லி கொய்யாமோ. பொருளுரை: அனைவருக்கும் கதி மோட்சம் தரவல்ல சிறப்புமிக்க அவன் கழலடிகளில் கொஞ்சும் சிலம்புகள் எழுப்பும் கணீர் ஓசையைக் கேட்க கட்டுக்கடங்காத ஆவலுடன் எந்தன் உள்ளம் துள்ளுகிறது. இச்சிறியேனின் பெருத்த ஆசையை நிறைவேற்றி என் உள்ளம் குளிரும் வண்ணம் திருப்பெருந்துறையில் அழகிய பெரிய தேரினில் ஏறி அவன் ஆனந்த நடனமாடும் அழகினை போற்றி பாடுவோம். அன்றலர்ந்த மலர்களை அவன் திருப்பாதங்களில் சூட்டி மகிழ பூஞ்சோலையில் காத்திருக்கும் பூஞ்செடியில் பூத்திருக்கும் பூக்களை பூ போல் பறித்திடுவோமே. ஈசன் படைத்த உலகில் அவருக்குரிய மலர்களை அவருக்கே அணிவித்து அகம் மகிழ்வோம், துயர் களைவோம், அருள் பெறுவோம். இனி இன்றைய நாளுக்குரிய ராசி பலன்களை பார்ப்போம். இன்றைய நாளில் காலை ஆறு மணி அளவில் மதுரை தீர்க்காம்சத்திற்கு மிதுன லக்னம். லக்னத்தில் சூரியன், கடகத்தில் சுக்ரன் புதன், சிம்மத்தில் சந்திரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி வக்ரகதியாய் உலவுகிறார். மீனத்தில் ராகு, மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு அமர்ந்துள்ளனர். பொதுவான பலன்கள். பெண் கிரகங்களான சந்திரன், சுக்ரன், புதன், சனி, ராகு இன்று வலுத்து உள்ளன. குரு கிரகமோ சுக்ரன் வீட்டில், சூரியனோ புதன் வீட்டில், செவ்வாய் மட்டும் தன் வீட்டில். உணவு, ஆடை, அலங்காரப் பொருட்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் மீது அரசின் கவனம் செல்லும். அவற்றின் விலை உயரும். சனி வக்ரகதியாய் உள்ளதால் அடித்தட்டு மக்களுக்கு குழப்பமும் தடுமாற்றமும் ஏற்படும். அட்டமத்து சனி, கண்டகச்சனி, அர்த்தாஷ்டம சனி, விரயச்சனியால் அவதியுறும் கடகம், சிம்மம், விருச்சிகம், மீனம் ராசிக்காரர்கள் ஓரளவு நன்மை பெறுவார்கள். செவ்வாய் ஆட்சியாக உள்ளதால் ஆட்சியாளர்கள் அடக்குமுறையுடன் ஆட்சி செய்வர். சுக்ரன் வீட்டில் குரு உள்ளதாலும் சுக்ரன் சந்திரன் வீட்டில் உள்ளதாலும் வெள்ளி, தங்கம், வைரம் மதிப்பு உயர்ந்தே இருக்கும். ஒன்பது கிரகங்கள் எட்டு ராசிகளில் உள்ளதால் அனைவரும் அவரவர் கருத்தில் வலுவுடன் இருப்பர். இன்றைய நாளுக்குரிய பஞ்சாங்க குறிப்புகள், அதாவது கிழமை, திதி, நட்சத்திரம், யோகம் மற்றும் கரணம் எனும் ஐந்து குறிப்புகளும் ராகு காலம், யமகண்டம் மற்றும் குளிகை கால விவரங்களும் அட்டவணையாக தரப்பட்டுள்ளன. வெற்றி தரும் அபிஜித் முகூர்த்தமும் யோகம், இறை சிந்தனை, தியானம், வழிபாடு செய்து உய்வடைய பிரம்ம முகூர்த்த நேரமும் அன்பர்களுக்கு தரப்பட்டுள்ளது. மதுரை தீர்க்காம்சத்திற்கு பாரத நேரத்திற்கு தரப்பட்டுள்ளது. சந்திரா பலம் பெறும் ராசிகள் ராசி கட்டமாக தரப்பட்டுள்ளது. சந்திராஷ்டமம் மகர ராசிக்கு உள்ளது. இனி ஒவ்வொரு ராசிக்குமான ராசி பலன்களை பார்ப்போம். மேசராசி அன்பர்களே, புகழ் மதிப்பு உயர்ந்து உள்ளம் பூரிக்க வைக்கும் இனிய நாளாக இன்று அமையும். பார்ட்னர், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் மூலம் உதவிகளை பெற முடியும். ஆறில் உள்ள கேது பகவான் இனம் புரியாத கவலையையும் உடல் பிணியையும் தருவார். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு இடமாற்றம் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ லட்சுமி நாராயணர். அதிர்ஷ்ட எண்கள் மூன்று மற்றும் இரண்டு. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல அதிகரிக்கும்.
அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்யவும். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். இந்த வீடியோ பதிவு தங்கள் மனதை கவர்ந்திருக்கும் பட்சத்தில் லைக் செய்யுங்கள். மற்றவர்களுக்கும் ஷேர் பகிருங்கள். தங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். நன்றி. தொடர்ந்து வீடியோவை கண்டு மகிழுங்கள்.
ரிஷபராசி அன்பர்களே, தொழில் மாற்றம், இருப்பிட மாற்றம், உத்தியோக மாற்றம் பற்றிய சிந்தனைகள் வழுக்கும். நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மூலம் ஆதரவும் மகிழ்ச்சியும் பெருகும். இறை பக்தி மற்றும் வழிபாடு மனோவேகத்தை கட்டுப்படுத்தி செயலில் வேகம் காட்ட புத்தியை புகட்டும். பணியாளர்கள், வேலையாட்கள் இடமாற்றம் காண்பர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மகா சரஸ்வதி. அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று மற்றும் ஐந்து. இன்று சந்திரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம்.
மிதுனராசி அன்பர்களே, குடும்பத்தவர்கள் தரும் ஆதரவு மனதுக்கு மகிழ்ச்சியை தரும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகளும் சுப செலவுகளும் உண்டு. உறவினர்கள் சந்திப்பு மகிழ்ச்சி தரும். பதட்டமில்லாத செயல் தெளிவான சிந்தனையால் மட்டுமே உருவாகும். பணியாளர்கள் மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளின் உத்தரவை மீறாமல் அவற்றை பணியாற்றுவது நலம் பயக்கும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர். அதிர்ஷ்ட எண்கள் மூன்று, ஆறு மற்றும் ஒன்பது. இன்று சந்திரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கடகராசி அன்பர்களே, குடும்பத்தவர்கள் மற்றும் உறவினர்கள் மூலம் எதிர்பார்க்கும் உதவிகளை பெறுவது இன்று கடினமாயிருக்கும். வீண் அலைச்சலும் செலவுகளும் அதிகரிக்கும். பத்தில் உள்ள செவ்வாய், பதினொன்றில் உள்ள குரு பகவான் மூலம் துணிச்சலும் அதன் மூலம் செயல் திறனும் அதிகரித்து வெற்றி காணலாம். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மகா சரஸ்வதி. அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று, மூன்று மற்றும் ஒன்பது. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். சிம்மராசி அன்பர்களே, குடும்பத்தவர்கள் மற்றும் நண்பர்களிடமிருந்து உதவிகளை பெறுவதில் தாமதம் ஏற்படும். மனோபலமும் தேக பலமும் அதிகரிக்கும். பெற்றோர்களும் பெரியோர்களும் ஆதரவு கரம் நீட்டுவர். பணியாளர்கள் வேலையாட்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். பொறுமையுடன் ஆற்றவும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நரசிம்மர். அதிர்ஷ்ட எண்கள் இரண்டு. இன்று சூரிய ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கன்னிராசி அன்பர்களே, இன்று எச்செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். குடும்பத்தவர்கள், நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மூலம் ஆதரவும் மகிழ்ச்சியும் பெருகும். தடைப்பட்டிருந்த பாக்கியங்கள் ஒன்றன்பின் ஒன்றாக நிறைவேறும். பணியாளர்களுக்கு புதிய பொறுப்புகள் உருவாகும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மகா சரஸ்வதி. அதிர்ஷ்ட எண்கள் மூன்று. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். துளாராசி அன்பர்களே, மனோபலமும் செயல் திறனும் இன்று அதிகரிக்கும். அனைவராலும் பாராட்டுகளை பெறும் வண்ணம் இன்றைய நாள் அமையும். தொழில், வியாபாரம் லாபம் மேன்மையுறும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். பொறுமையுடன் அவற்றை ஆற்றி மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளின் பாராட்டுக்களை பெற முடியும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர். அதிர்ஷ்ட எண்கள் ஏழு மற்றும் மூன்று. இன்று சந்திரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, உடலும் மனதும் சோர்ந்த போதிலும் செயலில் வேகம் குறையாது. பேச்சிலும் போக்கிலும் அனைவரிடமும் அனுசரணையுடன் இருக்கவும். எதிர்பாரா தடைகளினால் இன்று பெற வேண்டிய பாக்கியங்கள் தள்ளி போகும். இறை சிந்தனையும் இறை வழிபாடும் கவசம் போல் பாதுகாக்கும். பணியாளர்கள் பாராட்டுகளை பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் பாற்கடல் பரந்தாமன். அதிர்ஷ்ட எண்கள் ஏழு மற்றும் இரண்டு. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம்.
தனுசு ராசி அன்பர்களே, யாருடைய உதவியும் எதிர்பார்க்காமல் செயல்களில் வேகத்தை கூட்டினால் இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை முழுமையாக பழுதின்றி ஆற்றி வெற்றி காணலாம். யாருடனும் விவாதம் வேண்டாம். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் ஓரளவு நன்மை உண்டு. பணியாளர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். பொறுமையும் நிதானமும் அவசியம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணர். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று மற்றும் எட்டு. இன்று சூரிய ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மகர ராசி அன்பர்களே, இன்று திட்டமிட்டபடி வழக்கமான பணிகளை மட்டும் நிறைவேற்றி நிம்மதி காணலாம். அறிவு மற்றும் ஆற்றலோடு தெய்வ அனுகிரகம் சேர்வதால் வெற்றியே எதிலும் விளையும். பெரியோர்கள் தரும் ஆதரவும் கரிசனமும் நலம் சேர்க்கும், பயம் போக்கும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்கள் புதிய பொறுப்புகளை மேற்கொள்ள வேண்டி வரும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் மகா சரஸ்வதி. அதிர்ஷ்ட எண்கள் நான்கு மற்றும் ஐந்து. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கும்பராசி அன்பர்களே, பல்வேறு குறுக்கீடுகள் தடைகள் உருவான போதிலும் இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை செவ்வனே ஆற்றி வெற்றி காணலாம். நிதானமான போக்கும் முழு கவனமும் செயலாற்றலில் வெற்றிக்கு துணை செய்யும். உடல் நலத்தில் அக்கறை காட்டவும். பணியாளர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். பிறரிடமிருந்து உதவிகளை எதிர்பார்க்க வேண்டாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ரங்கநாதர். அதிர்ஷ்ட எண்கள் நான்கு. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மீனராசி அன்பர்களே, இன்று நண்பர்கள் உறவினர்கள் மூலம் ஆதரவும் சந்தோஷமும் பெற முடியும். எச்செயலையும் திறம்பட ஆற்றி இன்று வெற்றி காணலாம். புகழ், மதிப்பு, கௌரவம் உயரும். பாராட்டுகளும் உண்டு. இறை சிந்தனை வலுக்கும். திருக்கோவில்கள் சென்று இறை தரிசனம் இன்று பெற உகந்த நாள். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு மதிப்பு உயரும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர். அதிர்ஷ்ட எண்கள் ஐந்து, ஆறு மற்றும் ஒன்பது. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் மிகச் சிறந்த நாளாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன். இனி ஜோதிடத் துளி ஒன்று பருகுவோம். செல்வந்தனாக இருக்க கிரகங்கள் எவ்வாறு இருக்க வேண்டும் எனும் தொடரில் இரண்டாம் பதிவு. வரும் ஜென்ம லக்கினத்து மாமதி இருந்த வீட்டும் இருபுறம் தன்னில் நல்லோர் இருந்திடில் தனவானாவான். ஒரு மனை தன்னில் உற்றால் ஓதிய பலனில் பாதி, தருமுறுபுறத்தில் நிற்கில் தனமும் கால் பங்கதாமே.
செல்வ நிலை பெற கிரகங்கள் எப்படி அமர வேண்டும் எனும் பல விதிகளுள் இன்று ஒரு எளிமையான விதியை பார்ப்போம். யாரும் உடனே பார்த்து அறியக்கூடியது, பெரும்பாலும் ஒத்து வரும் விதி. லக்னத்திற்கும் சந்திரனுக்கும் முன்னும் பின்னும், அதாவது இரண்டு பனிரெண்டு சுப கிரகங்கள் அமர வேண்டும். சுப கிரகங்கள் எவை? குரு, சுக்ரன், வளர்புரை சந்திரன், பாவரோடு சேராத புதன். லக்னத்திற்கு இரண்டிலும் பனிரெண்டிலும் சந்திரனுக்கு இரண்டிலும் பனிரெண்டிலும் சுப கிரகங்கள் அமையப்பெற்றால் நூறு சதவிகித தனயோகம். லக்னத்திற்கு மட்டும் இரண்டிலும் பனிரெண்டிலும் சுபகிரகங்கள் அமையப்பெற்றால் ஐம்பது சதவிகித தனயோகம். அதுபோல் சந்திரனுக்கு மட்டும் இரண்டிலும் பனிரெண்டிலும் சுபகிரகங்கள் அமையப்பெற்றாலும் ஐம்பது சதவிகித தனயோகத்தை பெற முடியும். லக்னத்திற்கு இரண்டு அல்லது பனிரெண்டில் ஒரு சுபகிரகமும் சந்திரனுக்கு இரண்டு அல்லது பனிரெண்டில் ஒரு சுபகிரகம் அமையப்பெற்றாலும் ஐம்பது சதவிகித தனயோகத்தை பெறலாம். லக்னத்திற்கோ சந்திரனுக்கோ இரண்டு அல்லது பனிரெண்டில் ஒரே ஒரு சுபகிரகம் மட்டும் இருந்தால் இருபத்தைந்து சதவிகித தனயோகம், கால் பங்கு யோகம். லக்னமும் சுபச்சந்திரனும் ஒன்றாயிருந்து இருபுறமும் சுபகிரகம் அமையப் பெற்றாலும் நூறு சதவிகிதம் யோகம் பெற தடையில்லை. இந்த யோகம் பெற்ற நிலையை உதாரணமாகவும் யோகம் பெறாத நிலையையும் ஜாதக கட்டங்களாக அன்பர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. மீண்டும் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.